ஹாய் ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நாங்கள் ஒரு கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். கடற்கரைன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் மார்க்கெட் எல்லாம் இருக்குது. சூப்பரான இடம் வந்திருக்கிறோம். அந்த கடற்கரை எப்படி இருக்குது, அந்த சுற்று வட்டாரங்கள் கிராமங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு நானும் என் ஃப்ரெண்டும் வந்திருக்கிறோம். நாங்கள் தொடர்ந்தும் வீடியோ உங்களுக்கு தருவோம். இந்த நாட்டில் எங்கெங்கே டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கோ அந்த இடங்களுக்கு கொஞ்சம் போகிறதா உத்தேசம். நேரம் கிடைக்கிற போதெல்லாம் போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஓகே மக்களே, தொடர்ந்து வீடியோ பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாய்.
இந்த கிராமத்தின் பேர் வந்து R Y E ரே என்று சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு குட்டி கிராமம்னு சொல்லலாம். இந்த கிராமத்தின் அழகு என்று சொன்னால் அது நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோ பார்க்குறதுல அந்த அழகின்ற ஒரு உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யம் உண்டு இதில் வரும். நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருங்க. இதில் கூடுதலாக வயது போனாக்கள்லாம் இங்கே இருக்கக்கூடிய காணக்கூடிய மாதிரி இருக்குது. இளம் ஆக்களை காண்றது கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஆனாலும் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நாங்கள் போன டைம் வந்து பதினோரு மணி பன்னெண்டு மணிக்குள்ளதான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஆனபடியாக வேலைக்கெல்லாம் போயிருப்பின மக்கள். அது மட்டும் இல்லை மக்களே, இந்த இடத்தின்
இந்த கிராமத்தின் அழகு எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இது வந்து கடற்கரை. கடற்கரைக்கு நாங்கள் போய் கொண்டிருக்கோம். அதுக்குள்ள வயல், வயல்ல செம்மறியாடு மேயுது. அப்படியே பார்த்தீங்களண்டா இந்த கரையில பார்த்தீங்களண்டா இதுக்குள்ளாலையும் நிறைய செம்மறியாடுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. சூப்பரா இருக்கு.
இந்த கிராமத்தின் விவசாயம் என்று பார்த்தீங்களா கோதுமை விதைப்பு இப்போ நடந்து கொண்டிருக்குது. கோதுமை விதைச்சு கொண்டிருக்கணும். உழுகிறதோட சேர்த்து அந்த மெஷினால கோதுமை மணிகள் அந்த நிலத்துல விழுந்து கொண்டிருக்குது. இது இப்படியே விதைப்பு நடந்து கொண்டிருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே என்ன வேறு என்ன செய்வினோம்னா உருளைக்கிழங்கு, கேரட், லேக்ஸ், அது தேவை சில சிலது வந்து தங்களோட என்ன விருப்பமோ அதை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து மேட்டு நில பயிற்சிகை இருக்குது. இதில் வந்து தண்ணி எல்லாம் அவர்கள் தாங்களே இறைக்கக்கூடிய மாதிரியான விடயங்களும் இந்த விவசாய நடவடிக்கையில இருக்குது. அது சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ பாருங்க, அடுத்தது என்னன்னா இந்த
இந்த கிராமத்து பஸ் தான் இது பாருங்க. பஸ் கோல்டுல நிக்குது. ஆ பலகை வீடு எடுத்து காட்டுவோம்.
இந்த கிராமம் ஒரு பழமை மாறாத ஒரு கிராமம் மக்களே. அப்படியே தொடர்ந்து பாருங்க.
ஆ ஏறி வாங்க இந்த படியால. எப்படி போறதுன்னா இப்படித்தான் போறதாம்.
வெறும் ஒவ்வொரு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனி கல்லு நந்தினி, அது அதுலேயும் ஒரு இது இருக்கு. இதை பாருங்க, இது வந்து தனி பலகை, சிவர் இல்லை பலகையில் அடிச்சிருக்கு இந்த வீடு. சூப்பரா இருக்கு, ஃபுல்லா பலகை.
இந்த கிராமத்தின் மக்கள் தொகை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ம சனத்தொகை கணக்கெடுப்பின்படி நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று மக்கள் இங்கே இருக்கிறதாக தகவல் சொல்லுது. நான் செக் பண்ணி பார்த்ததுல தகவல் சொல்லுது மக்களே, அப்படித்தான் இருக்கும் போல அடக்கு.
காட்டுறேன். பாலத்துக்குள்ளால போறீங்க போலடக்க, சரியான பாலம். பாருங்க.
மணி கூட பார்த்தீங்களா?
ம் பழமை மாறாத கிராமம்.
சிவர்ல
இந்த கிராமத்தின் கடைகளை பாருங்க மக்களை, எப்படி இருக்குண்டு. எல்லாம் வீடு மாதிரி தான் இருக்கு, ஆனா எல்லாமே கடைகள் பார்த்தீங்களா? நாங்கள் இவ்வளோ நேரம் ரெண்டு பேரும் என்ன செய்தோம்டா, கடற்கரை சைட்டால சுற்றி கொண்டு இருந்தோம். ஆனால் கடலுக்கு உள்ளே போய் இறங்க முடியலை, என்னண்டா பாதை தெரியாது. இப்போ இந்த இடத்தின் கடைகளை பார்க்குறோம். கடைகளை பார்த்துட்டு அப்படியே போய் அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இந்த இடத்துக்கு நாங்கள் லண்டனில் இருந்து இந்த இடத்துக்கு வாரதுக்கு ரெண்டு மணித்தியாலமும் பதினஞ்சு நிமிடங்களும் எங்களுக்கு எடுத்தது.
ம்
மிகவும் ஒரு அழகான சிறிய கிராமம்தான் இந்த கிராமம்.
தலை போகலாம் நினைக்கிறேன்,
இஞ்சால இல்லை வீடு, இஞ்சாலும் போகலாம்.
போகலாம். கடி வேற இருக்கேன்.
இந்த கிராமத்தில் வீடுகளும் ரெண்டும் நல்ல குறைவாக இருக்குமென்று பார்த்து நான் மனசில் நினைச்சு கொண்டு செக் பண்ணி பார்த்தா விற்கிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு three bedroom house three hundred and sixty five thousand போகுது. அதே மாதிரி வாடகைன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் போகுது three bedroom house. One bedroom house வந்து nine hundred and twenty five போகுது.
வந்த இடம் தெரியுமா உங்களுக்கு போகிறதுக்கு?
இதால போறோம், இந்த இதால போனா வரும் என்ன?
இதுதான் அந்த உயரமான இடம்.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த பழைய சாமான்கள் இப்போ ஒரு ஆக்கள் பாவிச்சுட்டு அதை திருப்ப எறிய மாட்டார்கள், அது ஒரு ஷாப்பில் கொண்டு வந்து போட்டு விற்பார்கள். இந்த சைக்கிள் எல்லாம் முப்பது பவுண்ட்ஸ் போட்டிருக்கு. அது நல்ல அழகான சூப்பரான சைக்கிள் எல்லாம் இதில் போட்டிருக்கு. வாங்கன்னு வந்து ஓடலாம், ஆனால் அவ்வளோ தூரத்துல இருந்து கொண்டு வர இயலாத அந்த காரணத்தால் நான் அந்த சைக்கிளை வாங்கல மக்களே.
இதுதான் ஒரு காசு எப்படி இருக்குன்னு வேறங்க பாதை.
அது வந்து
பதவியில இருந்து உயரத்துக்கு போறோம்.
இந்த இடத்தை பாருங்க. இந்த பாதை வந்து கல்லால குட்டி குட்டி கல்லுகளால் அடுக்கப்பட்டிருக்குது, அடுக்கித்தான் கட்டியிருக்கு. இதுல வந்து ஒரு சட்டம் ஒன்று இருக்கு இந்த கிராமத்துல. என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் செக் பண்ணி பார்த்ததுல இந்த இடத்துல இருக்கிற ஒரு அந்த கட்டடத்துல இருக்கிற கதவுகளோ அதுகள் ஒன்றையும் மாற்றக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்குது. அதன்படி ஏன்னு சொன்னால் இந்த கிராமம் பழமை மாறாமல் இருக்கணும்னு சொல்லி அந்த பழமையிலேயே அந்த பழமையான இருந்த மாதிரியே இருக்கணும், ஒன்று மாற்றக்கூடாதுன்ற ஒரு சட்டம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல நின்று இந்த இடத்த சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் ஒரு தூர பார்க்குறதுக்கு டெலஸ்கோப் மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே ஒரு ஒன் பவுண்ட் போட்டோம்னு சொன்னால் அதில் அப்படியே வச்சு நாங்கள் கண்ணை வச்சு பார்த்தா அந்த தொங்கல் கடல் மட்டுக்கும் தெரியும் இதில் இருந்து பார்த்தா. ஆனால் நாங்கள் பார்க்கல. என்னென்னு சொன்னால் அந்த one point one pound coin கொண்டு போயிடல, அதால் பார்க்கல. ஒரு அழகான அமைதியான ஒரு கிராமம்னு சொல்லலாம். ஆனால் அந்த புதுசாக சில இடங்களில் கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்குது. ஆனால் அந்த பழமையான கட்டிடங்களை மாற்றக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சட்டம் ஒன்று அந்த கவுன்சிலால் இருக்கான் இந்த இடத்துல. அதை நான் செக் பண்ணி பார்த்தேன். நான் இப்போ நாங்கள் இந்த இடத்தால இறங்கி கீழே போக போகிறோம்.
மேலே இருந்து இப்ப கீழே இறங்குறோம். சரியான அடிபணிஞ்ச அடிபணிஞ்ச ஆக்கள். இப்போ வந்து நாங்க மேலே இருந்து கீழே இறங்குறோம். அவ பாருங்க பின்னால வரவ கம்பிய புடிச்சு கொண்டு வாரா.
ஆங்கில கிராமங்களில் பார்த்தீங்கன்னா ஹலோவின் ஸ்டார்ட் ஆகிட்டு அதுக்கு ரெடி ஆகிட்டோம் சில பேர். பார்த்தீங்களா, பூசணிக்காய் எல்லாம் வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த கடற்கரை அண்டிய பகுதி என்றபடியாக அந்த சிப்பியில் நிறைய டெக்கரேஷன் எல்லாம் செய்து வைப்பினோம். இந்த இடம்தான் அந்த கடற்கரையில இருந்து கப்பல் வந்து அந்த இடத்துல வந்து நிக் தரிச்சு நிற்கக்கூடிய மாதிரியான ஒரு இடம்தான் இது. அதுக்கு பக்கத்திலேயே ஒரு கார் கம்பெனியும் இருக்குது. பார்த்தேன் கார்கள் எல்லாம் பயங்கர விலையாக இருக்குது. செகண்ட் ஹேண்டாக தான் இருக்குது. ஆனால் வந்து ஆறாயிரம் பன்னிராயிரம் பவுண்ட்ஸுக்கு தான் இருக்குது, அது குறைய இல்லை. இது ஒரு பார்க்குறதுக்கு என்ன சொல்கிறது, அப்படி ஒரு அழகாகவும் அமைதியாகவும் இருக்குது. இந்த நான் காட்டுற இந்த பக்கத்தால் ஒரு பெரிய ஒரு ஃபிஷ் மார்க்கெட் ஒன்று இருக்குது அந்த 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 வாய்க்காலுக்கு பக்கத்தில். இப்போ நாங்கள் இந்த கடைக்குள்ளே போகிறதா ஒரு ஐடியா இருக்குது மக்களே. பார்ப்போம் இதுக்குள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். இப்போ இந்த இடத்த பாருங்க, இதுக்குள்ள பெரிய பெரிய கப்பல்கள் எல்லாம் வந்து நிற்குது. இதை பார்த்தா அந்த வடமராட்சியில பெரிய பெரிய கப்பல்களை கொண்டு வரதுக்கு அந்த வாய்க்கால் மாதிரி வெட்டி வச்சிருப்பினோம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது இங்கே தான் நான் பார்க்குறேன். நாங்கள் எனக்கு பார்க்க கிடைக்கல, இங்கே தான் பார்க்குறேன். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களோ
அங்க இருக்கு பெரிய ஃபேக்டரி. ம் ம் இதுக்குள்ள பாத்தீங்கன்னா மீன்கள் எல்லாம் சூப்பரா எல்லாம் பேக் பண்ணி அடுக்கி வச்சிருக்கணும். அதோட இதுல பாத்தீங்கன்னா சல்மன் மீன், சல்மன் அதை விட
அவர்கிட்டயே கேட்போம் மக்களை என்ன இருக்குன்னு.
Skate, skates.
okay this one
Beautiful turbots.
yeah
We got nice sea bream there. I've got
okay
whole monkfish tails, scallops, large big Dover soles, brills, bit of cod fillet.
okay okay
Nice and busy today.
Oh, thank you so much. இந்த இடத்த பாருங்க, எவ்வளோ உயரத்தில் வீடு இருக்குது. இப்படியே போக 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 இது மலை, இப்படியே மேலே ஏறும். இது சின்ன குட்டி சின்ன விளையாட்டு இடங்கள். என்ன? ஓ, அது ஓ, அது உள்ளுக்கு பூந்து விளையாடுறது. உள்ளுக்கு பூந்து விளையாடுற ஊஞ்சல் ஆடட்டே.
பலகையெல்லாம் வீடுகள் கூடுதலாக பலகையில் இருக்குது பாருங்க. இப்படி நிறைய வீடுகள் நாங்கள் ரோட்டால் வரைக்கும் பார்த்துக்கணும் நாங்கள் பலகையில். ஆனால் கல்லுலேயும் இருக்குது, செங்கல்லையும் கட்டியிருக்கணும். மிஞ்சால அப்படி பார்த்தீங்களா செங்கல்லையும் கட்டி.
பாருங்க மக்களே, இப்போ இந்த கடையில் வந்து சு- ஒரு அன்பான ஒரு ஆள், இந்த கடை முதலாளி சூப்பராக எல்லா இடத்தையும் காட்டி என்ன விலை எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறார். ஆஹ் இந்த கடையில் வந்து நாங்கள் இறால் வண்டி நாங்கள் இறால் வண்டி கொண்டு போக போகிறோம், ஃப்ரெஷ்ஷான இறால். ஓகே மக்களே, பாருங்க, தொடர்ந்தும் இன்னும் நிறைய வீடியோக்கள் இருக்கும். ஆஹ் நானும் வேண்டினான் இறால், நீங்களும் வேண்டிங்களா இறால்? ஓகே ஓகே மக்களே.